பள்ளிக்கூடங்கள்ல எடுத்துக்கிறங்க, யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க. ஆம்பளைக்கு ஃபுல் பேண்டான், பொம்பளைக்கு வந்து மினி கவுனுங்கிறான். அறிவை கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களாப்பா? பொம்பளைக்கு மினி கவுனு போட்டா இவன் ஏன் ஃபெயில் ஆகுறான், பொம்பளை நிறைய மார்க் எடுக்கிற விஷயம் இங்கதான் இருக்குது. இவன் தொடைய பார்த்துட்டு இருக்கிறான். இவன் வந்து பாடத்தை பார்க்காம ஆம்பளைக்கு அறிவு கம்மின்னு நினைக்கிறீங்களா? விஞ்ஞானிகள் ஆம்பளை தான் இருக்கிறான். விஞ்ஞானிகள் பூராவுமே ஆண்கள் தான் உலகத்துல எல்லாத்தையும் கண்டுபிடித்தார்கள். அறிவுல ஆம்பளை கொஞ்சம் கூட குறைவு கிடையாது. என்ன மேட்ரு, இவன் சபலத்துல விட்டுருவான். அப்ப இதுல போய் கவனம் செலுத்தி தான் ஆண்கள் கீழே போயிட்டே இருக்கான் மார்க்ல, பொம்பளை நல்ல மார்க் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் அப்ப நாங்களும் படிக்கணுமா இல்லையா? எங்களை பாதுகாக்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் மறைச்சிக்கிட்டா என்னன்னு கேட்கிறோம். இப்ப எங்களையும் தடுமாற வைக்கிறீங்க, எங்களை சபலப்பட வைக்கிறீங்க, நாங்க நல்லவனா இருக்க போனாலும் எங்களுக்கு கெட்டவனா மாத்த பாக்குறீங்க. நீங்க மட்டும் தீர்மானிக்கல ட்ரெஸ், பொம்பளை ட்ரெஸ் என்னங்கிறத எங்களையும் கொஞ்சம் கவனிச்சு தீர்மானிக்கணும், எங்களையும் கெடுக்காம இருக்கணும், எங்களையும் பாதிக்காம இருக்கணும். இந்த அடிப்படையில் Islam என்ன சொல்லுதுன்னா, கொஞ்சம் இந்த மாதிரி ட்ரெஸ் போடணும், பாதிக்காது. இப்படி படிச்சு இப்படி போடுறதுனால படிக்கிறதுக்கோ வேலைக்கு போவதற்கோ எந்த விதமான உலக காரியங்கள் செய்வதற்கோ தடை இல்லை. நீங்க சுடிதார் போடுற ஒரு ஒரு வந்து ஓரளவுக்கு பரவாயில்லை, ஓரளவுக்கு என்ன செய்யுது, மறைக்குது. ஆனா அதுல கூட என்ன பண்றாங்க, மறைக்கிறதுக்குள்ள ஆடை வேணும் டைட் ஆக்கி, இந்த டைட் ஆக்கி மறைச்சு மறைக்காம டைட் ஆக்குனா மறைக்கிறது பேரா? அவ டைட்டாக்கி போடாம லூசான முறையில் அதை போட்டுக் கொண்டார்களே ஆனால் அது கூட ஒரு Islam சொல்லக்கூடிய ஒரு ஆடை தான். குறிப்பா புர்கான் தான் போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன் முகத்து மற்றதையும் இடைவெளியெல்லாம் கொடுறீங்க, ஏன் காட்டுறீங்க? இது Islam சொல்லு, இது ஒரு உரிமை கொடுமை நீங்க நினைக்கிறீங்க. இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா வந்து அந்த திருமண விவாகரத்து, தலாக்கு தலாக்குன்னு போயிடுறாங்க. Islam மார்க்கத்துல வந்து ஈஸியா பொம்பளை தலாக்கு விட்டுறாங்க, அது ஒரு கொடுமை மாதிரி என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அது பெண்களுக்கு செக்யூரிட்டி தான் இருக்கிறது. தலாக்குங்கிறது இருக்குது. ஒரு மனிதனுக்கு ஒரு புருஷனுக்கு பொண்டாட்டி பிடிக்கல, சேர்த்து வைக்க முயற்சி பண்றோம், பிடிக்கல, மேல மேல முயற்சி பண்றோம், பிடிக்கல. இப்ப என்ன பண்றான் அவன், இது வேணான்னு நினைக்கிறான். வேணான்னு நினைக்கக்கூடிய நேரத்துல பிரிஞ்சு போறதுக்கு வழி லேசா இருந்தா பிரிஞ்சு போயிடும் அவன் பாட்டுக்கு. பிரிஞ்சு போறதுக்கு வழியை கடுமையாக்கி வச்சிருந்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போகணும், வழக்கு போடணும், அஞ்சு வருஷம் காத்திருக்கணும் என்று சொன்னா அவன் என்ன செய்வான்? அடுத்து ஒண்ணு தேவையில்லை, இது சாப்பாடு மாதிரி இது ஒரு தேவை. மனைவி சரியில்லைன்னா அவனுக்கு ஒரு ஜோடி வேண்டி இருக்கிறது, அவனுக்கு ஒரு தாம்பத்திய சுகம் தேவைப்படுது. இதுக்கு அஞ்சு வருஷம் ஒருத்தன் காத்துட்டு இருக்க முடியாது. அவன் என்ன பண்றான், என்னடா இது விவாகரத்தும் வாங்க முடிய மாட்டேங்குது, தீர்த்துட்டா ஈஸியா போயிருமே, மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி போட்டு ஸ்டவ் அடித்து இளம்பன் சாவு. இந்த ஸ்டவ் அடிக்கிற கேஸ் பூரா புருஷன் குடும்பத்தால் கொல்லப்படுறதுதான் அப்படின்னு பார்லிமெண்ட்ல அறிக்கை வைக்கிறான். பாராளுமன்றத்துல ஸ்டவ் வெடித்து ஸ்டவ் வெடிக்கிற ஸ்டவ் போடுறான், கேஸ் ஸ்டவ் வெடி கேஸ் ஸ்டவ் கூட வெடிக்காதுங்க, வெடிச்சா மொத்த பில்டிங்கும் போயிடும். பொய் சொல்றாங்க ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவுன்னு சொல்லி, அது போலீஸ்காரன் கண்டுபிடிச்ச வார்த்தை. அது எந்த சமையல செத்தா ஸ்டவ் வெடித்து சாவு.
ஸ்டவ் அடிச்சு சாவுறதுல கொளுத்தி மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி போட்டு சாவடிக்கிறான். மாமியா எல்லாம் சேர்ந்துக்கிட்டு பேர் எப்படி வருது? ஸ்டவ் எடுத்து இளமன் சாவுங்க, புடிக்காட்டி அனுப்பி விட்டா சொந்தமா அவ வாழ்க்கை வேற ஒரு வாழ்க்கை தேர்ந்தெடுத்திருப்பாளா இல்லையா? அப்ப எமலோகத்துக்கு அனுப்பி வைக்கிறதை விட எது நல்லது? டைவர்ஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்புறது கெட்டதா? Islam என்ன பண்ணுது? பிடிக்காத ஆட்களை சேர்த்து வச்சீங்கன்னா ஒண்ணு கொலை பண்ணுவான், பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இந்தியாவுடைய அரசாங்கத்தினுடைய நாடாளுமன்றத்தினுடைய புள்ளி விவரம் சொல்லுகிறது. அடுத்து என்ன செய்வான்? அந்த அளவுக்கு கொடுமையா போலன்னு வைங்க, சரி கல்யாணம் பண்ணா தானே பிரச்சனை, நான் ஒரு வப்பாட்டி வச்சு ரெடி பண்ணுவேன்னு கேட்பான். நீ பொண்டாட்டியை சும்மா இரு, நாம ஒரு வப்பாட்டி வச்சுக்கிறோம், என்ன பண்ணிடுவ நீ அப்படின்னு கேட்டா இது கேஸ் கொடுக்க இயலுமா? நம்ம நாட்டுல ரெண்டாவது கல்யாணம் பண்ணா தான் கேஸ் கொடுக்க முடியுமே தவிர வப்பாட்டி வச்சுக்கிட்டு கேஸ் கொடுக்க இயலாது. வப்பாட்டி வச்சுக்கிற நம்ம நாட்டு சட்டப்படி குற்றம் கிடையாது, எந்த செக்ஷன் அது போட இயலாது. என்ன நீங்க போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவன் கல்யாணம் பண்ணி வப்பாட்டி தானே வச்சுக்கிட்டா போ, விரும்பி ரெண்டு பேரும் சேரலாம்னு வச்சுக்கிறாங்க. சட்டம் எப்படி இருப்பாங்க? சட்டம் எப்படி இருக்கு? பொண்டாட்டி இருந்தா கூட ரெண்டு பேர் விருப்பப்பட்டார்களே ஆனால் அவர்கள் கணவன் மனைவி போல வாழலாம், கணவன் மனைவின்னு சொல்லக்கூடாது. பயங்கரமான தத்துவம் இது. எவ்வளவு கேடு கெட்ட சட்டம்னு பாருங்க. இப்படி ஒரு சட்டத்தை போட்டு வச்சுக்கிறாங்க. இப்ப இதனால என்ன ஏற்படுகிறது? பிடிக்காத பொண்டாட்டிய பேருக்கு வச்சுக்கிட்டு காசு கொடுக்க மாட்டேங்கிறான், தாம்பத்தியம் நடத்த மாட்டேங்கிறான், இன்னொருத்திக்கு எல்லாத்தையும் கொண்டு கொடுக்கணும், அவரோட வப்பாட்டியை வச்சு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிறானே, இது நல்லதா? அட போடா நாய் பிடிக்காட்டி என்ன அனுப்புடா, நான் உன்னை நீ போறமா நான் ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போறேன்னு அனுப்புறது நல்லதா? அப்ப விவாகரத்து வந்து Islam வந்து எதுக்கு அனுமதிச்சிருக்குன்னா, அனுமதிக்காட்டி இது நடக்கும். முஸ்லிம் பெண்கள் தான் ஸ்டவ் அடித்து சாவுறது கிடையாது. ஏன் நமக்கு வேணாம், பிடிக்காட்டி அனுப்பி விட்டுருவோம், வீட்டுக்கு வந்துடும், வேற ஒரு கல்யாணம் பண்ணிடுவோம், ரெண்டாவது கல்யாணத்துக்கு பெரிய மேட்டரே கிடையாது. மற்ற சமுதாயங்கள்ல எல்லாம் உசுரோட சம அனுப்பி விட்டுறாங்க. இது நடக்கிறது. அதே மாதிரி ஆண்களுக்கு வழங்க பெண்களுக்கு வழங்குகிறது, அதை நீங்க பார்க்கணும். விவாகரத்து என்பது ஆண்களுக்கு வழங்கின மாதிரி பொம்பளைக்கு வழங்கலன்னு வைங்க, பொம்பளைக்கு பிடிக்கலங்கிறா, ஆ சேர்ந்துதான் வாழணும், அவளுக்கு முடியாதா? அவர் ரெண்டு மாத்திரையை கூட போட்டா போய் அவன் புருஷன் போயிடுவான். இவனுக்கு தான் மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்த முடியும்னா அவளுக்கு என்ன முடியும்? ரெண்டு மாத்திரையை தூக்கி ஒரு தூக்க மாத்திரை சேர்த்து கூட கலந்து கொடுத்தா கதை முடிஞ்சு போச்சு. கதை நல்லா தான் படுத்தாரு பொட்டுன்னு போயிட்டாருலாம் இந்த கேஸ் தான் அது பாதிக்கிறது. நல்லா தான் படுத்த. அப்போ பொம்பளைக்கு முடியும், பிடிக்காதால சேர்த்து வச்சு சொன்னா அவளும் ஒரு அளவுக்கு தான் பாப்பா. அதுக்கு மேல என்ன செய்யும்? வேற ஒரு வாழ்க்கை தேவைப்படும். இவனோட வாழ முடியல, இவனை காலி பண்ணா தான் சரியா வரும். கோர்ட்டுக்கு போனா அஞ்சு வருஷம் ஆகும். அவன் என்ன பண்றான்? தீர்த்து கட்டிடு. அப்படி செய்யறவனும் இருக்கா, மாத்திரை கொடுத்து பண்றவனும் இருக்கிறான். அல்லது என்ன பண்ணுவான், அம்மி குழவையை தூக்கி போட்டு கொன்றவன்லாம் இருக்கிறான் புருஷனை. அப்படி பேப்பர்ல வருது. இன்னும் சில பேர் என்ன பண்றான்னு கேட்டா இன்னொருத்தனோட தொடர்பு வச்சுக்கிட்டு அவனோட கூட்டு சேர்த்துக்கிட்டு புருஷனை கொல்றான். அதுவும் பேப்பர்ல டெய்லி வந்துகிட்டு இருக்குது. அப்ப நம்ம என்ன பண்ண, பிடிக்கலன்னா போய்கிட்டு இருக்கீங்க பையன் ஒருத்தர் கொல்றீங்க, சிம்பிள் ஆக்கி விடுங்க, சாவு நடக்காது. இந்த கள்ளக்காதல் டாபிக்கே ஒழிச்சு கட்டுறதா இருந்தால் விவாகரத்து லேசானால் கள்ளக்காதல் வராது, கரெக்டான காதல் தான் வரும், திருட்டு காதல் வராது. இன்னொருத்தனோட சேர்ந்துக்கிட்டு பொண்டாட்டி புருஷன் கொள்றது, புருஷனை பொண்டாட்டி கொள்றதுலாம் வராது. நேத்து கூட இன்னைக்கு கூட பேப்பர்ல பார்த்தேன், இன்னைக்கு பாண்டிச்சேரி எடிஷன்லாம் பார்த்தேன், உங்க ஊர்லாம் நடந்திருக்கிறது. எவனோ நண்பனோட பழவி இருக்கிறான், அவன் இவன் முன்னாடி கூட்டிட்டு போயிட்டான், அவன் கொண்டு ஆண் உறுப்பு அறுத்து போட்டு கொலை பண்ணிருக்கான். பாருங்க எவ்வளவு கோவம் வந்துருக்கும் அவன் முன்னாடி கூட்டிட்டு போனதுனால. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அவ ஏன் அப்படி ஓடுறா? விவாகரத்தை நீ கஷ்டமாக்கி வச்சிருக்கீங்க. புருஷன் பிடிக்கல, இந்தப்பா எனக்கு பிடிக்கல, நம்ம ரெண்டு பிரிஞ்சுக்கிறோம், நீ என்ன போ, நான் என்கிட்ட போறேன்னா ஈஸியா போயிருமா இல்லையா? யாரும் சாவ தேவையில்லையில. கல்யாணம் பிரிக்க முடியாத அப்பம் புள்ள மாதிரி உறவா இது. நம்மளா எடுத்துக்கொண்ட ஒப்பந்தம், ஒப்பந்தம் செஞ்சா செய்ய செய்யாடி பிரிஞ்சுட்டு போ அப்படி சொல்ற. இதுல ஒரு என்ன உரிமை கெட்டு போச்சுங்கிறேன். விவாகரத்துங்கிறது லேசா இருக்கிறது. அது மாதிரி அடுத்து என்ன செய்வாங்க, பெண்களுடைய கொடுமை, அவங்களுக்கு வந்து பலதாரமான ஆம்பளை மட்டும் நிறைய பொண்டாட்டி, அப்ப பொம்பளைக்கு மட்டும் ஒரு மாப்பிள்ளை அப்படின்னு கேட்பாங்க. Islam வந்து எல்லாரும் நாலு நாலு கல்யாணம் பண்ணி சட்டம்லாம் போடல. Islam என்ன பண்ணுதுன்னா, ஆம்பளை இப்படிதான் இருக்கிறான், விளங்குதா, தடுமாறக்கூடியவனா இருக்கிறான், என்ன சட்டம் போட்டாலும் கல்யாணம் பண்ணாதானே வப்பாட்டி வச்சுக்கிறது போறேங்கிறான். அப்ப இது தடுக்கிறது என்ன செய்யணும், நீ உன்னுடைய மனைவியோடு மகிழ்ச்சியா உனக்கு இருக்க முடியல என்று சொன்னால், அவளை சந்தோஷப்படுத்த முடியல என்று சொன்னால், நீ வழிகட்டு போயிருவே, தடம் புரண்டு என்று சொன்னா, இன்னொருத்திய முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கப்பான்னு சொன்னா போக மாட்டான். ஏன்? கல்யாணம்டா சுமை, சுமக்கணும், அவளுக்கு சோறு போடணும், சொத்து கொடுக்கணும், பிள்ளைகளை ஏன் பிள்ளைன்னு ஒத்துக்கிறேன்னு அம்மாடின்னு வந்துருவான். சுமக்க வேண்டியது இல்லைன்னா ஒரு நாளைக்கு பத்து பார்ப்பான், ஒரு நாளைக்கு இருபது சுமக்க தேவையில்லை, நூறு ரூபாய் கொடுத்து போயிட்டு இருக்க வேண்டியதானே. அப்ப நீ Islam என்ன பண்ணுது, இந்த தடுமாறக்கூடிய நிலை வந்துச்சுன்னு சொன்னா உனக்கு கல்யாணம் பண்ணது தைரியம் இருந்தா பண்ணு. இது கூட நம்ம என்ன சொல்றோம், முஸ்லிம் அல்லாதவர்கள் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டு தலைவர்கள் எல்லாருமே பல பலதாரம் வச்சிருக்காங்க, அவங்களை சட்டப்படி ஒண்ணும் செய்ய முடியல. இப்படி பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருக்கு, அவங்க எல்லாம் முஸ்லீம் கிடையாது. அப்ப எல்லாரும் பண்றாங்க. Islam என்ன சொல்லுது, ஏன்ப்பா இப்படி வப்பாட்டின்னு வச்சுட்டு இருக்கிறீங்க, முறையா பொண்டாட்டி தாக்குங்கப்பா அப்படின்னு பயந்துருவான். அப்ப அந்த மாதிரி Islam சொல்லுது. அது கூட காரணம் இருக்குது. இந்த மாதிரி சொல்வதற்கு கூட அது ஒரு காரணம். Islam சொன்ன காரணம், ஆண்களுக்கு பெண்களுக்கு உடல் தேவையில வித்தியாசம் இருக்கிறது. ஒரு பொம்பளையை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் அந்த மென்சஸ் டைம் முடிஞ்சிருச்சுன்னு வைங்க, அதுக்கு பிறகு இந்த இல்லறத்தை அவங்க நாட மாட்டாங்க. பெரும்பாலும் சில பேர் அது நாடக்கூடியவங்க இருப்பாங்க. அதிகமான பேர் வந்து அந்த மாதவிடாய் நின்று போற நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்குள்ள என்ன செய்வாங்க, அவங்களுக்கு அந்த நாட்டம் இல்லாம போயிடும். ஆனா ஆம்பளையை பொறுத்த வரைக்கும் அவன் நூறு வயசு ஆனாலும் திடகாத்திரமா உழைக்கக்கூடியவனா இருந்தா எல்லாருக்கும் முடியாது. யார் திடகாத்திரமா இருக்கிறானோ, உடலை கட்டா வச்சுக்கிறானோ, நல்லா வேலை உடலுக்கு சோ வேலை கொடுத்துட்டு இருக்கிறானோ, அவனுக்கெல்லாம் என்ன செய்ய முடியும், எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு ஆனா கூட அவனால் வந்து மனைவியோட சந்தோஷமா இருக்க முடியும். அப்ப அவனுக்கு ஒரு பெண்ணு தேவைப்படும், பொண்டாட்டி மாட்டேங்கிறான். இப்ப என்ன செய்வான் அவன்? அதனாலதான் என்ன பண்றீங்கன்னா பேப்பர்ல எல்லாம் பாக்குறீங்க, இந்த வேலைக்காரிட்ட சில்மிசம் பண்றவன் எல்லாம் இந்த வயசுல உள்ளவனா தான் இருப்பான். யாரு? எல்லாம் நாற்பது ஐம்பதுக்கு மேல. இருபத்தஞ்சு வயசுக்காரன் சில்மிசம் பண்ண மாட்டாயே, அவன் இந்த பொண்டாட்டிட்டு வாழ்றானே, பொண்டாட்டி அந்த சந்தோஷம் கொடுக்குறாளே. இருபத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுக்காரன் என்ன செய்வான், பொண்டாட்டி கூப்பிட மாட்டேன்ருவான். மாட்டேன்னு என்ன செய்வான், வேலைக்காரி இப்படி. இந்த மாதிரி கேசுகள்லாம் எல்லாம் நாற்பத்தஞ்சு ஐம்பது பூராவுமே இந்த சில்மிச கேஸ் எல்லாம் இவங்க தான் மாட்டுவாங்க. அவங்கள சொல்லி குத்தம் கிடையாது. ஏன்? அந்த சுகம் வீட்டுல கிடைக்கணும். இது போக இன்னும் சில பெண்கள் இருக்கிறாங்க. பெண்கள் ஒரு காரணம். என்ன காரணம்? வீட்டுல கணவனோட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு வயசான இருபத்தஞ்சு வயசு வாலி பையன் இருக்கான், ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணு இருக்குன்னு வைங்களேன், அதோட புருஷன் ஒதுக்கிடுவாங்க. ஏன்? அது வெக்கப்படுது, என்ன தப்பு செய்யற மாதிரி. தப்பு செய்ய தானே வெக்கப்படணும். இவங்க என்ன பண்றாங்க, பொம்பளை பிள்ளை வச்சு நம்ம எப்படி இருக்கிறது, ஆம்பளை பிள்ளை வச்சுட்டு எப்படி இருக்கிறது, இப்படி நினைச்சுக்கிட்டே புருஷனை பட்டினி போடும்போது அவன் என்ன பண்றான், வேற மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிடறான். அப்ப இதெல்லாம் பெண்கள் என்ன செய்யணும், இதெல்லாம் உணர்ந்து நடந்துக்கிட்டாங்கன்னு சொன்னா இதெல்லாம் நடக்காது. அவங்க கையில இருக்கிறது. அவங்க நினைச்சாங்கன்னா இன்னொரு கல்யாணம் பண்ணாம இருக்கிறது ஆக்கவும் முடியும். அந்த நிலை ஏற்படுமையானால் நீ விபச்சாரம் பண்ணாத அப்படின்னு சொல்லு. இதுதான் கொடுமைங்கிறாங்களே தவிர Islam த்துல எந்த ஒரு கொடுமையும் கிடையாது. இது சம்பந்தமா ரொம்ப டீட்டெயிலா விளக்குற ஒரு புஸ்தகம் ஒண்ணு போட்டிருக்கிறோம், Islam பெண்களின் உரிமையை பறிக்கிறதான்னு சொல்லி அந்த புஸ்தகம் ஒண்ணு ஐயா கொடுத்துருவோம்.